அரசியலே நான் ஒரு கத்துக்குட்டி, ஜன்னலுக்கு வெளியே எட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன். அதை உணர்த்துவதற்காக இந்த புத்தகமா? சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்பதுதான் வாய்கிலேயே பேசக்கூடிய தமிழகத்துல வார்த்தையா இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. 2 பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் அதுல இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் பாத்தீங்கன்னா 33, 34 இருக்கிறாங்க. ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட் சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திமுக அரசுல பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அமைச்சர்களாக ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கட்ட கடைசியாக நேம் சேக்குக்கு ஒரு போர்ட்போலியோ கொடுத்துட்டு அரசியலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்க படிக்கக்கூடிய பைபிளாக அந்த புத்தகத்தை, குரானாக, பகவத்கீதையாக அந்த புத்தகத்தை தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார். என் ஜன்னலுக்கு வெளியே அம்மையார் வாசுகி அவர்கள், கவிஞர் வாசுகி அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. நான் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது எனக்கு 2 கேள்வி வந்துச்சு. அரசியலே நான் ஒரு கத்துக்குட்டி, ஜன்னலுக்கு வெளியே எட்டி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன், அதை உணர்த்துவதற்காக இந்த புத்தகமா? இல்லை, இங்க இருக்கக்கூடிய இரும்பு கம்பியை உடைத்து விட்டு வெளியே வா என்று சொல்வதற்காக இந்த புத்தகம் கையிலிருந்து ஐயா கொடுத்தாங்களா அப்படின்னு 2 முறை நானே எனக்கு கேள்வி கேட்க வேண்டிய நிர்பந்தமும் கட்டாயமும். மேடையில் இருக்கக்கூடிய எல்லா இந்த வைரங்களை பார்க்கும் பொழுது இது தமிழ் கூட்டு மணியா இல்ல தமிழ் கூட்டணியா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. எல்லாத்தையும் கூட்டி ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் மேல உட்கார வச்சிருக்கிறாங்க. ஐயா அவர்கள் எந்த பிளான் இல்லாம எதுவும் பண்ண மாட்டாங்க. ரொம்ப தொலைநோக்கு பார்வை, அது நமக்கு பார்த்தா தெரியாது. அது ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சுதான் ஐயா ஏன் அதை பேசினாங்க, ஐயா ஏன் இதை செஞ்சாங்க, ஐயா இந்த வார்த்தையை பயன்படுத்துனாங்க அப்படின்னு தெரியும். அதனால் இதை பார்க்கும் பொழுது இது தமிழ் கூட்டு மணியா இல்லை தமிழ் கூட்டணியா அப்படிங்கிறது வருங்காலத்துல தான் நம்ம பார்க்கணும். அந்த அளவுக்கு அற்புதமான மனிதர்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. முன்னிருக்கையில முக்கியமானவர்கள் இருக்கிறீங்க. அதுல இன்னைக்கு தமிழ்நாட்டுல கருத்தியல் உருவாக்கத்துல முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஐயா துக்ளக் ரமேஷ் அவங்க இருக்கிறாங்க. இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவங்க இருக்கிறாங்க. எல்லா முக்கியமானவர்கள் முன்னிருக்கிற என்னுடைய கட்சியை சார்ந்த தலைவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே இங்க இருக்கிறீங்க. இந்த புத்தகத்துல திரும்ப திரும்ப சொல்வது நல்ல ஒரு அரசியல் தமிழகத்திற்கு வேண்டும். இன்னைக்கு அது முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக காமராஜர் ஐயாவுடைய புத்தகத்தை முழுமையாக படிப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு. நம்முடைய நான் வெளியிட்ட புத்தகம், நம்முடைய அம்மையார் அவர்களுடைய என் ஜன்னலுக்கு வெளியே 2 புத்தகத்தையும் முழுமையாக படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு. இந்த 2 புத்தகத்தை பற்றி மட்டும் ஒரு 5-6 நிமிடம் பேச வேண்டும் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக காமராஜர் ஐயாவுடைய புத்தகத்தை படிக்கும் பொழுது எல்லா இளைய தலைமுறையினருக்கு எந்த அளவுக்கு காமராஜர் ஐயாவுடைய தாக்கம் 1964க்கு பிறகு இன்னைக்கு திரும்பி பார்த்தீங்கன்னா அது ஒரு இம்ப்ரிண்டா இருக்கு அப்படிங்கிறது அந்த புத்தகத்துல தெரியும். ரொம்ப சிம்பிளா ஒரு சாப்டருங்கிறது 2 பக்கம். காமராஜர் ஐயாவுடைய ஒரே ஒரு முகத்தை எடுத்து 2 பக்கங்களாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க ஐயா தமிழருவி மணியன் அவர்கள். காமராஜர் ஐயாவுடைய பக்தனாக இருந்தால் மட்டும்தான் வார்த்தைகள் அப்படி வந்திருக்குது. அதிலே நிறைய பரிமாணங்களை நம்ம காட்டியிருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு 3-4 பரிமாணங்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
இன்னைக்கு எல்லாருமே சமூக நீதியை பத்தி பேசுறாங்க. சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்பதுதான் வாய்கிலேயே பேசக்கூடிய தமிழகத்துல வார்த்தையா இருக்கு. ஆனா காமராஜர் ஐயா ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரன் ஐயாவை கொண்டு வந்து உட்கார வைக்கிறார். பட்டியல் சகோதரர் அவர், மூத்த தலைவரை இந்து அறநிலைத்துறை அமைச்சராக சத்தமே இல்லாம ஒரு மௌன புரட்சி என்கின்ற வார்த்தையை தமிழ் அவர்கள் பயன்படுத்தி, மௌன புரட்சி, ஒரு பட்டியல் இனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர் மூத்த தலைவர் பரமேஸ்வரன் ஐயா வந்து அறநிலைத்துறை அமைச்சர், சத்தமே இல்லாம வேலை செய்றார். மற்றவர்களை போல் கூச்சல் குழப்பம் போட்டு வேலை நடக்கலை. அதை தாண்டி பொன்னார் ஐயாவுடைய ஊர்ல லூர்தம்மாள் பிரான்சிஸ் கிறிஸ்தவர் தாய், அவங்களை கொண்டு வந்து முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் ஃபிஷரிஸ் கொண்டு வர்றான். முதல் தலைமுறை அரசியல்வாதி அங்கிருந்து கொண்டு வந்து ஒரு பெண்ணை கிறிஸ்தவரை அந்த காலகட்டத்தில் கொண்டு வர்றான். உங்களுக்கு தெரியும், காவல்துறை யாரும் விடவே மாட்டாங்க. நீங்க ஒரு போர்ட்போலியோ அலோகேஷனை பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் கீழே ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன், இன்டெலிஜென்ஸ், போலீஸ் அப்படிங்கிற வார்த்தையோட தான் ஒரு சிஎம்மோட போர்ட்போலியோ இந்தியா முழுவதுமே ஆரம்பிக்குது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் அதை யாரும் கடந்த 45 ஆண்டுகளாக விட்டு கொடுக்கவே இல்லை. அதுல கக்கன் ஐயாவை கொண்டு வந்து காவல்துறை அமைச்சராக காமராஜர் ஐயா கொண்டு வர்றார். சோ ஒன்றொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இலக்கணம். அதையெல்லாம் தாண்டி 1954 ராஜாஜி ஐயா அவருடைய ஆட்சி காலம் முடிந்து காமராஜர் ஐயாவை எதிர்த்து யாரு போட்டியிட்டாங்களோ, காங்கிரசினுடைய லெஜிஸ்லேட்டிவ் பார்ட்டி லீடரா வர்றக்காக யார் போட்டியிட்டாங்களோ, காமராஜர் அவர்களை எதிர்த்து யார் ஓட்டு வாங்கினாங்களோ, காமராஜர் ஐயாவுக்கு எதிராக அந்த வேட்பாளரை யார் முன்மொழிந்தாங்களோ, அவங்க ரெண்டு பேர்த்தையும் காமராஜர் ஐயா தன்னுடைய கேபினட்டுக்குள்ள கொண்டு வர்றாங்க. பாருங்க, எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இன்னைக்கு தமிழகத்துல 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, 2 பேர் பட்டியலின சகோதர சகோதரிகள் அதுல இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் பாத்தீங்கன்னா 33, 34 இருக்கிறாங்க. ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட் சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திமுக அரசுல பட்டியலினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் அமைச்சர்களாக ஆர்டர் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் கட்ட கடைசியாக நேம் சேக்குக்கு ஒரு போர்ட்போலியோ கொடுத்துட்டு சமூக நீதி, சமூக நீதி, சமூக நீதி என்று பேசக்கூடிய காலகட்டத்தில் சத்தமே இல்லாம அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக அரசியல் சாசனமே அவங்க கையில கொடுத்து காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி இருக்கு. இந்த புத்தகத்துல இன்னும் சில விஷயங்கள் டீப்பா போயிருக்கிறாங்க. மின்சாரம், விவசாயம், நீர் மேலாண்மை, குறிப்பாக உள்கட்டமைப்பு காமராஜர் ஐயா காலத்துல எந்த அளவுக்கு வேலை செய்திருக்கிறார்கள். இது என்னை பொறுத்தவரை அரசியல் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதனும் படிக்க வேண்டிய பைபிள். காமராஜர் ஐயாவுடைய பொற்கால ஆட்சி என்பது அரசியல் இருப்பவர்கள், அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைப்பவர்கள், அரசியலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நீங்க படிக்கக்கூடிய பைபிளாக அந்த புத்தகத்தை, குரானாக, பகவத்கீதையாக அந்த புத்தகத்தை தமிழ் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார். வாசுகி அம்மாவை பொறுத்தவரை என் ஜன்னலுக்கு வெளியே நம்முடைய அம்மாவோ நம்முடைய அக்காவோ நம்முடைய சகோதரியோ நமக்கு ஒரு அறிவுரை சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த புத்தகம். இது பிரீச்சியா கிடையாதுங்க, இது யாரும் பிரீச் பண்ணல, அறிவுரையாக ஜென்டிலா தட்டி முதல் சாப்டர் அவங்க ஆரம்பிக்கிறதே ஒரு பெண்ணியத்தினுடைய முக்கியத்துவத்தை வச்சு ஆரம்பிக்கிறாங்க. நம்ம அனைவருமே ஒரு பெண்ணுகிட்ட இருந்தா பிறந்திருக்கின்றோம், தாய்மார்கிட்ட இருந்து பிறந்திருக்கோம். அங்கே ஆரம்பித்து நாம் கடக்கக்கூடிய வாழ்க்கை அப்படியே அழகா ஒரு ஒரு சாப்டரா சொல்லிக்கிட்டே வந்து கடைசி சாப்டர்ல நம்முடைய இறப்புக்கு போறாங்க. ஸோ எல்லோரும் படிக்க வேண்டிய புத்தகம். காரணம், இன்னைக்கு சில குழந்தைகள் தடுமாறி போறாங்க, ஒரு பாதையிலிருந்து அப்படியே ஸ்ட்ரே ஆகி சைட்ல போறாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஜென்டிலா சில இடத்துல தட்ட வேண்டியது இருக்கு, ஸ்டேர்னா பேச வேண்டியது இருக்கு, அன்பா சில வார்த்தைகள் சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த கலவையா ஒரு குழந்தையை வளர்த்தக்கூடிய ஒரு முக்கியமான வேலை இங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லோருக்கும் இருக்கு. இதை ஒரு ஒரு தந்தையும் ஒரு ஒரு தாயும் தந்தையாக தாயாக ஆக போகிறவர்கள் படிக்க வேண்டிய புத்தகம் என் ஜன்னலுக்கு வெளியே புத்தகம். அவ்வளோ அற்புதமாக ஒரு பிலாசபிக்கலா லைஃபை வந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரை அற்புதமா சொல்லியிருக்கிறார். சிம்பிளா சொல்லணும்னாங்க, தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் 26 புத்தகத்தோடு 4 புத்தகங்கள் இன்னைக்கு வந்து அதில் சேர்த்திருக்கிறாங்க, 30 என்று வந்திருக்கு. வாசுகி அம்மா அவர்கள் அற்புதமான ஒரு புத்தகத்தை கொடுத்திருக்கிறாங்க. வருகின்ற காலத்துல இந்த புத்தகத்தை எல்லாம் படிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஏன்னா இதை படித்து அவர்களை நாம் பெருமைப்படுத்த வேண்டும் என்கின்ற அவசியம் நமக்கு இல்லைங்க. இதை படித்து நாம் பெருமையிட வேண்டும் என்கின்ற அவசியம் நமக்கு இருக்கு. அதனால் நாம் அனைவரும் கூட வருகின்ற காலத்துல நல்ல ஒரு அரசியலுக்காக நல்ல ஒரு மனிதர்களாக மாறுவதற்கு, புத்தகங்களை வாசித்து பழகுவதற்கு, இன்னொருத்தவங்களுக்கு புத்தகத்தை கிஃப்டா கொடுக்கறதுக்கு, இன்னொருத்தருக்கு படிப்பின் மூலமாக ஒரு புத்தகத்தின் மூலமாக ஒரு புதிய உலகத்தை பார்க்க முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை சொல்வதற்கு நாம செய்ய வேண்டும் என்றால் தமிழருவி மணியன் ஐயா அவர்களுடைய புத்தகத்தை நாம் அன்பளிப்பாக கொடுக்க ஆரம்பிக்கணும். அது சமுதாயத்தை திருத்துவதற்கு சிம்பிளான வழி, சிம்பிளான வழிங்க. நாம் போய் லெக்சர் கொடுக்க வேண்டாம், பேச வேண்டாம், ஒரு புத்தகத்தை படிப்பான்னு ஒருத்தர் கொடுத்தா போதும், சமுதாயம் தானாக. ஏன்னா ஐயா பேசும்பொழுது பல பிரச்சனைகளை முன்னாடி வச்சாங்க. இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவருடைய பாணியில மிக தெளிவாக 5-6 இஷ்யூஸ் எடுத்து வச்சாங்க. அதற்கு ஒரே தீர்வு, எல்லா மனிதர்களும் இது போல ரூம் போட்டு நம்ம பேச முடியாது. உங்களுக்கும் நேரம் இல்லை, பேசுபவர்களுக்கும் நேரம் இல்லை. அதற்கு இவருடைய புத்தகத்தை நம்ம கொடுக்க ஆரம்பிச்சு அது ஒரு மஸ்ட் ரீடிங்கா கொண்டு வந்தா, குறிப்பா இளைய தலைமுறையில நாம் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் மாற்றம் என்பது மிக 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 வேகமாக நடக்கும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கடைசியாக பாருங்க, இன்னைக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழால அரங்கம் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. அப்படின்னா நீங்க எப்படிப்பட்ட மனிதர்களா இருக்கணும்? இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு ஒருவருமே இங்கு காமராஜர் ஐயாக்கா வந்திருக்கலாம், தமிழருவி மணியன் ஐயாக்கா வந்திருக்கலாம், நல்ல ஒரு அரசியல் மாற்றத்தை தேடி நீங்க வந்திருக்கலாம். எப்படி நீங்கள் வந்திருந்தாலும் கூட உங்களுடைய நேரத்தை கொடுத்து இது போன்ற ஒரு விழாவில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் வந்திருக்கிறீங்கன்னா அது நம்பிக்கை அளிக்கிறது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் அது நம்பிக்கை.
ஏன்னா நிறைய தப்பான விஷயங்களை பார்க்கிறோம், தப்பான விஷயங்களை கேட்கிறோம். இன்னைக்கு இங்க வந்து உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது ஒரு நம்பிக்கை, நமக்கு அந்த ரீசார்ஜ் தேவைப்படும். ஒரு மனுஷன் என்னதான் சண்டை போட்டாலும் ஒரு மொபைல் போன் கார்டுக்கே மாசம் மாசம் ரீசார்ஜ் தேவைப்படுது. 30 நாளைக்கு ஒருக்கா ஒரு ரீசார்ஜ் பண்ணாதான் அந்த கார்டு வேலை செய்யும். இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அந்த ரீசார்ஜ் தேவைப்படுது. அது உங்களை போன்ற நல்ல ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் பார்க்கும் பொழுது, ஓ, நாம் சரியான பாதையில தான் போறோம். இந்த பாதை கடினமாக இருந்தாலும் கூட உங்களை பார்க்கும் பொழுது அந்த ரீசார்ஜ் ஃபெசிலிட்டி எங்களுக்கு கிடைக்கும். மேடையிலே முன்னிருக்கையில அம்மையார் தமிழிருமணியன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவங்கள பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லாம என்னுடைய பேச்சை முடித்துவிட்டு அங்கே சென்றால் நிச்சயமா தவறு. தமிழிருமணியன் ஐயா இப்படி இருக்கிறாங்கன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த தாய்க்கு எவ்வளவு சகிப்புத்தன்மை இருக்கும் யோசிச்சு பாருங்க. வழிபோக்கனின் வாழ்க்கை பயணம் புத்தகத்தை படிக்கும் பொழுது என் கண்ணிலிருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. 5-6 முறை அந்த புத்தகத்தை படிச்சேன், 5-6 முறை படிச்சேன். அடிக்கடி நான் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது ஐயாவுடைய புத்தகம், ஒரு புத்தகத்தை நான் வாசிக்கிறேன்னா மனிதனுடைய வாழ்க்கை பயணம், வழிபோக்கனின் வாழ்க்கை பயணம். அதுல அம்மாக்கு உடம்பு சரியில்லாம மருத்துவமனையில் இருக்கும் பொழுது எல்லோரும் வர்றாங்க. தமிழ்நாட்டினுடைய டாப் விஐபி நம்பர்ல இருந்து நம்பர் 100 வரைக்கும் சினிமா பிரபலங்கள், சூப்பர் ஸ்டார்ல இருந்து சினிமால எல்லாரும், ஐயாவுடைய நண்பர்கள் எல்லாம் வர்றாங்க. அம்மையாருக்கு உடல் சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, மருத்துவம் பார்க்கணும், சர்ஜரி பண்ணணும், பணம் இருக்கு, நாங்க கொடுக்கறோம், நீங்க செய்யுங்க. வாங்கிக்கல. தமிழ்மணியன் ஐயா ஒரே வார்த்தையில சொல்றாங்க, எனக்கு அது வேண்டாம். ஆண்டவனுடைய விதி என்னுடைய மனைவியினுடைய தலையில என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை முழுமையாக நாங்கள் இருவரும் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றோம். ஒரு மனிதன்ட்ட ஒரு ரூபா வாங்கினா கூட அந்த ரிலேஷன்ஷிப் எனக்கும் அந்த மனிதருக்கும் வேறு மாதிரி ஆகிவிடும் என்று அந்த புத்தகத்தில் எழுதுகிறார். அப்ப நம்முடைய அம்மையார் அவர்களுக்கு எவ்வளவு மனத்திறன் இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மனிதராக அவர் இருக்க வேண்டும். தமிழிருமணியன் ஐயா அவர்கள் அந்த பாதையில போறாங்கன்னா பின்னாடி இருந்து அவருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம அவங்க எங்கெல்லாம் போறாங்களோ பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. இங்க போங்க அங்க போங்கன்னு சொல்லாம ஐயா போற பாதையிலே பயணிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தாயாக இங்க இருக்கக்கூடிய அம்மையார் தமிழிருமணியன் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்து, தாமதமாக வந்ததற்காக மறுபடியும் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இந்த விழா ஏற்பாட்டாளருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.